குறுக்கு வழியில் வரக்கூடிய பணமோ பொருளோ புகழோ ஏன் ஆன்மீகம் கூட நிலைத்து நிற்காது. ஏனெனில் உண்மையான நிலையான எந்த ஒரு வெற்றிக்கும் அதற்கான விலையை நாம் கொடுத்தாக வேண்டும். இறையேசுவில் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து ஒரு கருத்தை உங்களோடு விளக்கி பேசி சிந்திக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல, உலகிலிருந்து நான் உங்களை எடுத்து விட்டேன். உலகம் என்னை வெறுத்ததால் உங்களையும் அது வெறுக்கும் என்று இயேசு சொன்னதை நாம் கேட்டோம். இதை பல வகைகளில் புரிந்து கொள்ளலாம். இன்று உலக போக்கு அடிப்படையான காரியங்களில் ஒன்று குறுக்கு வழியில் சம்பாதிக்க வேண்டும். அது பணமாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், அல்லது ஆன்மீகமாக இருக்கலாம். எதுவுமே குறுக்கு வழியில் கிடைத்தால் நல்லது. குறைந்தபட்சம் இன்வெஸ்ட்மெண்ட், நிறைந்த பலன். இதைத்தான் இந்த உலக கண்ணோட்டத்தில் நாம் பார்க்கின்றோம். ஆனால் இயேசு என்ன சொல்லுகின்றார்? எந்த ஒரு நிலையான வெற்றிக்கும் அதற்கான விலையை நாம் கொடுக்க வேண்டும். We have to pay the price for any meaningful victory, any genuine achievement என்று சொல்லுகின்றார். எனவேதான் தன்னுடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு மீட்பை கொடுப்பதற்கு அவர் எந்த விதமான குறுக்கு வழியையும் தேர்ந்து கொள்ளவில்லை. மாறாக சிலுவை வழியை அவர் தேர்ந்து கொண்டார். இந்த சிலுவை வழியாக வரக்கூடிய அந்த மீட்பு தான் நிலையான மீட்பு, உண்மையான மீட்பு என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். எனவே இந்த உலகம் காட்டக்கூடிய வழியிலிருந்து நாம் வேறுபட்டு வாழ வேண்டும் என்று சொன்னால் அங்கே சவால்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். அதை தாங்கிக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு அறிவுறுத்துகிறார். குறுக்கு வழியில் வரக்கூடிய எதுவுமே நிலைத்து நிற்காது. நம்முடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்தே நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் எந்த ஒன்றுக்கும் அதற்கான விலையை கொடுத்தோம் என்றால் அது நிலைத்து நிற்கும். ஆனால் இன்று இன்ஸ்டன்ட் கல்ச்சர், உடனடி கலாச்சாரம், இதில் வாழ்ந்து பழகிவிட்டனா எதையுமே உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான ப்ராசஸ், அதற்கான செய்முறை, வழிமுறைக்கு நாம் தயாராக இல்லை. Instant coffee, instant dress, instant tailor, instant passport, instant dosa மாவு, எல்லாமே இன்ஸ்டன்ட், உடனடியாக. நம்முடைய ஆன்மீகமும் அதுபோல் உடனடியாக கிடைக்க வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோம். நாம் ஒழுக்கத்தில் வாழ்வதும் உடனடியாக நடக்க வேண்டும் என்று பார்க்கின்றோம். அதற்கு சாத்தியம் கிடையாது. அதற்கான விலையை நாம் கொடுக்க வேண்டும். இன்றைய உடனடி கலாச்சாரத்தில் அதற்கான வழிமுறை, செய்முறைக்கு நாம் காத்திருக்காமல் உடனடியாக நாம் முடிவை எதிர்பார்க்கிறோம்.
இப்போ ஒரு நாவல் வாசித்தா கூட முதல்ல ரெண்டு பக்கம் வாசிச்சுட்டு கடைசியில் போய் கிளைமேக்ஸ் என்னன்னு பார்க்குறோம். அல்லது ஒரு படம் நம்ம இதில் பார்த்தோம்னா முதல் கொஞ்சம் பார்த்துட்டு உடனே கிளைமேக்ஸ் போய் எப்படி முடியும்னு சொல்லி திருப்பி வந்து பார்க்குறோம். ஏன்? அந்த கிளைமேக்ஸ் வர வரைக்கும் நம்மால் பொறுக்க முடியவில்லை. ஆனால் குறுக்கு வழியில் வரக்கூடிய எதுவுமே அன்பார்ந்தவர்களே நிலைத்து நிற்காது, நமக்கு நிறைவை கொடுக்காது. இந்த ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 4 இளைஞர்கள் வாழ்க்கையில் வேலையே கிடைக்காம ரொம்ப விரக்தியோடு போயிட்டுருக்காங்க. ஒரு காட்டு பகுதியில் நடந்து போயிட்டுருக்கும்போது அங்கே திடீர்னு ஒரு புதையலை பார்க்குறாங்க. ஒரு பெட்டி, அது பெட்டிக்குள்ளே நிறைய தங்கம், வைரம் போன்ற விலையுயர்ந்த கற்கள். ஆகா, நம்முடைய வாழ்க்கைக்கு இந்த ஒரு பெட்டி, ஒரு புதையல் நமக்கு ஒரு அடித்தளமாக அமைய போகுது, இதை வச்சு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு நினச்சி தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ எதிர்ப்புற ஒரு முனிவர், ஒரு சன்னியாசி வந்திருக்கார். சரி, அவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு புதையல் கிடச்சிருக்கு, இதை வச்சு நாங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம்னு நினைக்கிறோம், நீங்கள் ஒரு ஆலோசனை சொல்லுங்கள். அந்த முனிவர் முதல் கேட்டது, இந்த புதையலுக்காக நீங்கள் உழைத்தீர்களா? இது உங்களுடைய பணமா? உழைப்பின் செல்வமா? இல்லை இல்லை, இது வேறு யாரோ செலவு சம்பாதிச்சு வச்சுருக்காங்க, இந்த புதையலை நாங்கள் கீழே கிடந்து கண்டெடுத்தோம் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் உழைக்காத இந்த செல்வம் உங்களுக்கு பயன் தராது, உங்களை கொன்று போட்டுவிடும். இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இந்த செல்வத்தை வச்சு தான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம், இல்லைன்னா கொன்று போட்டு விடும்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவர் ஏதோ ஒரு பொறாமையில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி போய் அவர் அனுப்பிச்சுட்டு அவங்க தூக்கிட்டு போயிருக்காங்க. அவங்க நினைக்கிறாங்க, சரி இப்போ பகலில் போனால் மற்றவங்களாம் பார்த்துருவாங்க, நைட்டு நம்ம கிராமத்துக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. பசி. அப்போ இந்த 4 பேரில் 2 பேர்த்துட்டு நீங்கள் ஊரில் போய் உணவு வாங்கிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கோம், சாப்பிட்டு நைட்டு போகலான்னு. அவங்க 2 பேரும் உணவு வாங்க போயிட்டாங்க. மீதி இந்த 2 பேரும் பிளான் பண்ணுறாங்க. அந்த 2 பேரும் வந்துட்டாங்கன்னா இந்த புதையலை 4ஆக நம்ம பங்கு போடணும், பாதி தான் கிடைக்கும். அதனால் இந்த 2 பேர்த்த கொன்னுட்டோம்னா இந்த புதையல் நம்ம 2 பேர்த்துக்கு தான் சொந்தமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொன்று போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. அவங்க 2 பேரும் ஊருக்குள்ளே போயிட்டாங்க. இவன் பெரிய பாறாங்கல்லை தூக்கி வச்சுட்டு அந்த 2 மரத்தில் ஏறி உட்காந்துருக்காங்க. அவங்க அங்கேருந்து வந்தால் அந்த கல்லை தூக்கி கொண்டு போட்டு மீதி வந்து நம்ம இந்த புதையலை எடுத்துக்கலாம். மரத்தில் ஏறி உட்காந்துருக்காங்க கையில் கல்லோட. அவங்க 2 பேரும் வராங்க. வரப்போ அங்கேருந்து கல்லை தூக்கி போட்டு அந்த 2 பேரையும் கொன்னுட்டாங்க. கீழே வந்து அவங்க வாங்கிட்டு வந்த உணவு பொட்டலத்தை பறித்து அவசர அவசரமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் இவங்க வாந்தி எடுத்து மயக்கம் போட்டு இவங்களே இறந்து போயிடறாங்க. ஏன்? அந்த சாப்பாடு வாங்க போனாங்களா 2 பேர், அவங்க என்ன நினச்சாங்க, அந்த 2 பேர்த்த கொண்டு வந்து போட்டோம்னா அந்த புதையல் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு மீதி சாப்பாடில் விஷத்தை கலந்து கொண்டு வந்திருக்காங்க. அது தெரியாத இவங்க சாப்பிட்டு இறந்துட்டாங்க. அந்த முனிவரின் வார்த்தை உண்மையாகிவிட்டது. நீங்கள் உழைக்காத செல்வம் உங்களை கொன்று போட்டு விட்டது. அந்த புதையல் அங்கே இருந்து அவரை பார்த்து ஏளனமாக சிரித்து கொண்டிருந்தது. இறையேசு அன்பார்ந்தவர்களே, இன்று உலகம் காட்டக்கூடிய வழி குறுக்கு வழி. ஆனால் இயேசு சொல்லக்கூடிய வழி நேரிய வழி. அந்த நேரிய வழி ஒருவேளை நீளமான வழியாக இருக்கலாம், சவால்கள் நிறைந்த வழியாக இருக்கலாம், முட்களும் துன்பங்களும் நிறைந்த வழியாக இருக்கலாம். ஆனால் அந்த வழிதான் நமக்கு நிறைவை தரும், நிம்மதியை தரும். இன்று நாம் ஆன்மீகத்திலும் கூட குறுக்கு வழியைத்தான் எதிர்பார்க்கிறோம். எங்கேயாச்சும் ஒரு பெரிய ஷ்ரைன் திருத்தலத்துக்கு போனால் உடனே ஆன்மீகத்தில் அப்படியே வளர்ந்துட்டதாக நம்ம நினைக்கிறோம். திருப்பி நம்ம வாழ்க்கைக்கு ரெகுலர் போனோம்னா ஒரு வாரத்தில் அந்த ஆன்மீகம்லாம் அப்படியே ஆவியாக போயிடும். அல்லது ஒருவேளை தியானத்துக்கு வந்து தியானம் முடிஞ்சு பல அருள் உரைகளாக கேட்குறோம், கன்ஃபெஷன் பண்ணுறோம், ஒரு நிறைவாக இருக்குது, நல்லது தான். அந்த ஆன்மீகத்தில் அப்படியே உச்சத்தை அடைந்து விட்டதாக நினைக்கிறோம். ஆனால் மீண்டும் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு போய் வாழ்க்கையில் சந்திக்கும் போது ஒரு வாரத்தில் எல்லாம் அந்த ஆன்மீகம் ஆவியாகி போய்விடுகிறது. இதுதான் குறுக்கு வழியில் வரக்கூடிய ஆன்மீகம் என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் என்ன நினைக்கிறோம், இன்ஸ்டன்ட் கலாச்சாரத்தில் கோயிலில் போய் உட்கார்ந்து கண்ணை மூடினோன்னே கப்ரியேல் வானவர் வந்து நமக்கு முன்னாடி நிற்கணும், காட்சி கொடுக்கணும். அன்பார்ந்த மகனே மகளே உனக்கு என்ன வேணும் சொல்லு. அதான் இன்ஸ்டன்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அந்த இன்ஸ்டன்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி உடனடி ஆன்மீகம் ரொம்ப நாள் நிலைக்காது. அன்பார்ந்தவர்களே, அதற்கு மாறாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகள், இன்ப துன்பங்கள், மகிழ்ச்சி, இழப்புகள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள், இவற்றின் மத்தியில் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்ந்து வாழ பழகி கொண்டால்தான் அந்த ஆன்மீகம் நிலைத்து நிற்கும். எனவே உண்மையான ஒரு ஆன்மீகத்தை பெறுவதற்கும் உண்மையான ஒழுக்கத்தில் வளர்வதற்கும் குறுக்கு வழியே கிடையாது. ஒருவேளை உலகம் அதை நமக்கு சொல்லித்தரும். உதாரணமாக இந்த தேர்தல் சமயத்தில் எத்தனை தலைவர்கள் குறுக்கு வழியில் வெற்றி பெற வேண்டும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த குறுக்கில் வரக்கூடிய வெற்றி அவர்களுக்கும் நிறைவை தராது, நாட்டிற்கும் நிறைவை தராது. எனவே ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், இந்த உலகம் தரக்கூடிய வழியிலிருந்து வேறுபட்டு மாறுபட்டு நான் காட்டக்கூடிய வழியில் நீங்கள் வாழுங்கள். இயேசு காட்டக்கூடிய வழிகளில் ஒன்று, எந்த ஒரு நிலையான வெற்றிக்கும் எந்த ஒரு நிலையான அச்சீவ்மெண்ட் சாதனைக்கும் அதற்கான விலையை நாம் கொடுத்தாக வேண்டும். அது நம்முடைய வாழ்வின் ஒழுக்கமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும். சிந்தித்து பார்ப்போம்.